நம சிவாய. இப்பொழுது இந்த காலகட்டத்திலே ரொம்பவும் வேகமாக ஒரு விஷயம் பரவி கொண்டிருக்கிறது, பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. பிராமணர், பிராமணர் அல்லாதோர், இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. இதை வைத்து மிகவும் மோசமான ஒரு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. இது சரியா என்றால் சரி அல்ல. அதாவது ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாலே இது போன்ற நிகழ்வுகள் இருந்தது. ஆனால் அதை யாரும் பெரிதாக பேசவில்லை. அவரவர்கள் அவரவர்கள் வேலையை பார்த்து கொண்டிருந்தார்கள். எப்பொழுது பிராமணர்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிகமாக வந்து அவர்கள் மீது வெறுப்பு ஏற்பட ஆரம்பித்தது என்றால், எப்பொழுது ஒரு விஷயத்தை நாம் மக்கள் மீது திணிக்க பார்க்கிறோமோ அப்போதெல்லாம் அதற்கு எதிர்ப்பு அதிகமாக வரும். சில நேரங்களிலே 2014 இருந்துதான் பிராமணர்கள் மீது துவேஷம் ஏற்பட ஆரம்பித்தது. காரணம், இதுவரை என்னவோ அவர்களை அடக்கி வைத்த மாதிரியும் அடக்குமுறையில் இருந்ததாகவும் சிலர் அவர்கள் பிழைப்பதற்காக கொண்டு வந்த ஒரு துஷ்ட காரியம்தான் இது. அவரவர்கள் அவரவர்கள் படி வாழ்ந்து வந்ததுதான். இதுவரையும் கோயில்களிலும் சரி மற்ற இடங்களிலும் சரி அவர்கள் பாட்டுங்க அவர்கள் வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். மகாபாரதத்திலே வியாச பகவான் சொல்லியிருக்கிறார், பிறப்பால் அனைவரும் சூத்திரர்களே. இதை எப்படி எடுத்துக்கலாம்? பிறப்பால் அனைவரும் சூத்திரர்களே அப்படின்னு வியாசர் சொல்லியிருக்கிறார். இப்ப வியாசர் என்ன, அவர் சொன்னது தவறா? இப்ப இதை வச்சு ஒரு டிபேட் நடத்துங்களேன். அடுத்தது திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார், அந்தணன் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அதாவது அந்தணன் என்போர் அறவோர், அறம் செய்வோர், நன்கு படித்து புரிந்து கொண்டு மக்களுக்கு நன்மை செய்வதை மட்டுமே கொண்டவர்கள். மற்ற எவ்வுயிர்க்கும் அவர்களால் எந்த தீங்கும் விளைவிக்காத ஒரு மனநிலைக்கு வாழ்பவர்கள் அந்தணர்கள் என்று சொன்னார். அப்பொழுது பிறந்தவர்கள் அத்தனை பேரும் சூத்திரர்கள் தான். அவர்கள் வாழும் முறையை மாற்றிக்கொண்டு தன்னை வளர்த்து கொண்டதனால் அவர்கள் பிராமணர்கள் என்றார்கள். பிராமணர் என்பது ஒரு மதமோ ஒரு சாதியோ அல்ல.
அனைத்து எல்லோரும் சூத்திரர்களாக பிறந்தார்கள் என்றால் சாதிகள் பிற்பாடு வந்தது. அது வர்ணாசிரமத்திலே கொண்டு வந்தது. அதையும் செய்தார்கள். இந்த வேலை செய்யறவன் இவன், இந்த வேலை செய்யறவன் சூத்திரன், இந்த வேலை செய்யறவன் சத்திரியன், இப்படி வந்து பிரிச்சது. இதனால் ஜாதி வந்தது, மதம் வந்தது, பல பிரச்சனைகளை உருவாக்கிக்கிட்டே வந்தோம். இதர் வந்து நமக்கு சுதந்திரம் கொடுக்கும் பொழுதே நம்மில் பிரிவினையை ஏற்படுத்த ஆங்கிலேயன் செய்து விட்டு போன துரோக செயல் இது. இதற்கு முதலில் பலியானவர்கள் அந்தணர்கள் தான். அவர்களால் தான் மக்களுக்கு வந்து சென்றடைந்தது இது அத்தனையும். இல்லையென்றால் வாய்ப்புகள் இல்லை. அடுத்தது நாம் சொல்கிறோம், நெற்றியில் இருந்து பிறந்தவன் என்று சொல்றாங்க பிராமணர்கள். எனக்கு ஒரு விஷயம் வந்து சித்தர்களை பத்தி, சித்தர்களுடைய விஷயங்களை நான் நிறைய படித்திருக்கிறேன். சித்தர்கள் யாரும் நெற்றியிலிருந்து உதித்தவன் பிராமணன் என்று எந்த இடத்திலுமே சொல்லவில்லை. இது எப்படி இந்த வார்த்தைகள் வந்தது என்பது எனக்கு விளங்காததாக இருக்கிறது. அரசியல்வாதிகள் இதை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நம்மை நாமே தாக்கிக் கொள்வது போல இருக்கிறது. காலில் இருந்து வந்தவன் கீழ்ஜாதியை சார்ந்தவன், இப்படியெல்லாம் வந்து யாரு அரசியல்வாதிகள் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மை என்ன? பிறப்பால் அனைவரும் சூத்திரர்கள் என்று சொல்லும் பொழுது சரி, இன்னொன்றுக்கும் வருவோம். சித்தர்கள் அனைவரும் இந்த உடலில் இருக்கக்கூடிய சக்கரங்களை பற்றி சொல்லி இருக்கிறார்கள். இப்படிதான் இந்த உடம்பு இருக்கும், இந்த மனநிலை இருக்கும், உன் வாழ்க்கை இருக்கும். இது எந்த மாதிரி இந்த சக்கரங்கள் வந்து வலிமை பெற்று வருகின்றனவோ அதை பொறுத்து அப்படி என்று சொல்லியிருக்கிறார். அப்படி பார்க்கிற பொழுது இந்த சகஸ்ரா என்று சொல்லக்கூடிய இது ஆகாயத்துக்கானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ஆக்னேயம். இந்த ஆக்னேயம் எங்க இருக்குது? நெற்றியில் இருக்கிறது. இதற்கான அதிபதி யாரு? ருத்ரன். ருத்ரன் என்பவன் யாரு? சிவன். சிவன் யாரு? சூத்திரன் என்று சொல்லப்பட்டவன். இதிலிருந்து வந்தவன் எப்படி பிராமணனாக முடியும்? அப்பொழுது அங்கே வியாசர் சொன்னதை யோசிக்க வேண்டியது இருக்கிறது. பிறப்பால் அனைவரும் சூத்திரர்களே என்று அவர் சொன்னது இங்க நாம யோசிக்க வேண்டியிருக்கிறது. அதே போல வள்ளுவர் சொன்னதையும் யோசிக்க வேண்டியது இருக்கிறது. சிவனை எப்பொழுது சூத்திரன் என்றீர்களோ, இங்கிருந்து வந்தவன் சூத்திரன் தானே. இவன் எப்பொழுது இங்கிருந்து வந்தவன் பிராமணன் ஆனான், அந்தணன் ஆனான்? இந்த கருத்து மிகவும் குழப்பத்தை ஏற்படுகிறது. அடுத்தது விசுத்தி. விசுத்தி என்றாலும் சிவன் தான். இந்த இடத்துக்கு விசுத்தி என்று பெயர். அடுத்ததாக அநாகதம் என்றால் இதயம். இந்த இதயம்தான் அனைத்திற்கும் காரணகர்த்தாக இருக்கிறது. எண்ணங்கள் எல்லாத்துக்கும் இந்த இதயம் இயங்கவில்லை என்றால் மனிதன் உயிரோடு இருக்க முடியாது. அடுத்ததாக இந்த இதயத்தில் இருந்துதான் பல விஷயங்கள் நமக்கு இரத்த ஓட்டங்கள் எல்லாம் பிரிகிறது. மணிபூரகம். மணிபூரகம் என்பது தொப்புளுக்கு ஜஸ்ட் கொஞ்சம் மேல இருக்கிறது. இது பிரம்மாவுடைய ஸ்தானம். இந்த பிரம்மாவுடைய ஸ்தானத்தில் இருந்து தானே பிராமணர்கள் உருவாகி இருக்க முடியும். உண்மையில் பிராமணர் என்பவர் தனிப்பட்ட முறையிலே பிறந்திருந்தால் இந்த பிரம்மஸ்தானமான மணிபுரகத்தில் இருந்து தானே வந்திருக்கணும். சரி, சாஸ்திரத்திலே பிரம்ம யோகம் என்று ஒரு யோகம் இருக்கிறது ஜோதிடத்திலே. இந்த பிரம்ம யோகம் என்றால் என்ன? அனைவரும் இங்க சிந்திக்கணும், ரொம்ப ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும். பிரம்ம யோகம் என்றால் அறிவாளி அல்ல, உணவை நன்றாக ருசித்து சாப்பிடக்கூடியவன். இதுதான் பிரம்ம யோகம். நான் நினைக்கிறேன் இதனாலதான் அந்த காலத்திலே உணவகங்கள் அனைத்தும் பிராமணர்கள் செய்தார்களோ, அப்பொழுது அவர்களுக்கு உணவின் ருசி ரொம்ப பிடிக்குமோ, அப்படி என்ன தோன்றுகிறதா இல்லையா? ஏனால் என் காலத்திலேயே நான் ஒரு வயதில் இருக்கும் பொழுது எல்லா இடங்களிலும் பிராமணர்கள் தான் உணவகம் நடத்தி வந்தார்கள். அந்த இடத்திற்குத்தான் மக்கள் தேடி சென்று உணவருந்துவார்கள். காரணம், நன்றாக இருக்கும், ருசியாக இருக்கும் என்று சென்றார்கள். அப்போ இந்த பிரம்ம யோகம்னு சொன்ன சாஸ்திரத்துல தவறு இல்லை என்று தோன்றுகிறது. அப்ப இந்த இடத்துல இருந்து தானே வந்திருக்கணும் அவர்கள். எப்படி நெத்தியிலிருந்து உருவாக முடியும்? இந்த குழப்பத்தை செய்தது யார்? இது அத்தனையும் தவறு என்று சொல்கிறேன். சுவாதிஷ்டானம், தொப்புள் கொடியிலிருந்து விஷ்ணு, இதிலிருந்து வந்தாரு பிரம்மா, இதெல்லாம் சொல்றோம். அப்ப இந்த மணிப்பூரகத்துக்கும் சுவாதிஷ்டானத்துக்கும் உள்ள தொடர்பு விளக்கமாக தெரிகிறது. அடுத்தது மூலாதாரம். மூலாதாரம் என்பது மலவாய். இதுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது அதனுடைய வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த மனிதன் என்ன பண்றான்னா உட்கார்ந்த இடத்த விட்டு நகர மாட்டான். நல்ல ஒரு பெரிய உருவத்தை எடுத்துக்கிட்டு வயிறு பெருசா இருக்கும், உட்கார்ந்த இடத்துல இருந்தே தொழில் பண்ணுவான். இப்படி இப்படி எடுத்து கொடுக்கறது எல்லாம் பண்ணுவான். குனிஞ்சா மூச்சு வாங்கும். இதுதான் மூலாதாரம். விசுத்தியில் அதிகமாக வைப்ரேஷன் இருந்தால் நல்ல பேச்சு திறமையாளி, நன்றாக பேசக்கூடியவன். ஆக்ஞேயத்தில் வைப்ரேஷன் அதிகமாக இருந்தால் அறிவாளி, அனைத்தையும் உணரக்கூடிய தன்மை வந்துடும்.
இப்படி ஒவ்வொரு இடங்களுக்கும் இருக்கக்கூடிய இந்த சக்கரங்களை பொறுத்து தான் மனிதனுடைய குணாதிசயங்களும் செயல்களும் வருகிறது என்பது சித்தர்களுடைய வாக்கு. ஆக நன்றாக நான் இப்பொழுது சொன்னதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிராமணன் நெற்றியிலிருந்து வரவே இல்லை, அப்படி ஒரு நிகழ்வு நடக்கல. அப்ப எப்படி அப்படின்னா, நான் இப்போது சொன்ன மாதிரி அந்தந்த சக்கரங்களில் ஏற்படும் வைப்ரேஷனும் நீங்கள் அந்த இடத்திற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவமும் அதை பயிற்சிகளால் நீங்கள் செய்யக்கூடிய அதை பொறுத்து உங்களுடைய அமைப்பு அமைகிறது. இப்பொழுது ரொம்ப மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேட்டியெல்லாம் கொடுக்கிறார்கள். அந்தணர்கள் என்போர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு வகுக்கப்பட்டிருக்கிறது. அப்படியா பேசுறீங்க டிபேட்ல? இப்ப சமீபத்துல ஒருத்தர் கைதாகி இருக்கிறார். அவருடைய பேச்சுக்களை ரெண்டு காது கொடுத்து கேட்க முடியுமா? முடியாது. அனைவரும் தங்களுடைய உணர்ச்சிகளுக்கு தான் முக்கியத்துவம் தருகிறார்கள். இங்கே யாரும் அறிவாளியும் இல்லை, யாரும் முட்டாள்களும் இல்லை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எப்பொழுதும் மனம் அமைதியாக, மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு பார்ப்போமானால் அனைத்தும் சிறப்பாக நடக்கும். நீங்களும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்பொழுது இது வந்து இதை இப்போ இந்த விவாதத்தை நீங்கள், இந்த வாதத்தை நீங்கள் யோசிக்க வேண்டும். இதை யோசித்தால் நமக்கு அனைத்தும் புரியும். தயவு செய்து அவரவர்கள் சிந்திங்கள். யாரோ சொல்றதை வச்செல்லாம் சிந்திக்க வேண்டாம். யோசிங்க சில விஷயங்களை, நிறைய விஷயங்களை படிங்க, தெரிந்து கொள்ளுங்கள். இது ஏதும் இல்லாமல் தோஷத்தோடு பேச வேண்டாம். இப்பொழுது நடப்பது அத்தனையும் மோசமான நிகழ்வுகள். யாரு பேசினாலும் வந்து மோசமா பேசுறாங்க. நம சிவாய, நம சிவாய, நம சிவாய.
Yeah.